மனசு சொல்கிறத கேட்டு நீங்கள் செயல்படுற வரைக்கும் கர்மா ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும். பிறவி சூழலை உருவாக்கிட்டே தான் இருப்பீங்க. நீங்கள் உணர்வு நிலையிலேருந்து செயல்பட்டால் மட்டும்தான் உங்களுடைய கர்மா ஸ்டாப் ஆகும். பிறவி சூழல்லேருந்தும் முற்று பெறுவீங்க. உங்கள் உணவு நிலையிலேருந்து நீங்கள் செயல்பட்டாதான் ஒரு தெளிவாக செயல்பட முடியும், சிறப்பாக செயல்பட முடியும், வாழ்க்கையும் ஆனந்தமாக வாழ முடியும். இங்கே அத்தனைக்குமே ஆன்மீகம்தான் அடித்தளமாக இருக்குது. உங்களுடைய பேஸே ஆன்மீகம்தான். நீங்கள் நின்று செயல்பட வேண்டிய தளம் ஆன்மீகம்தான். அந்த ஆன்மீகங்கிற தளத்தில் நீங்கள் நின்று செயல்பட்டால் மட்டும்தான் அந்த உணர்வு நிலையிலேருந்து வெறும் உயிர்த்தன்மையாக நீங்கள் செயல்பட முடியும். அப்போ தான் நீங்கள் ஒரு தெளிவாக செயல்படுவீங்க, சிறப்பாக செயல்படுவீங்க, ஒரு இயல்பான யதார்த்தமான வாழ்க்கையை வாழ்வீங்க. யதார்த்தமான வாழ்க்கையில தான் அந்த இறைத்தன்மை நிறைஞ்சிருக்கு. அந்த இறைத்தன்மை நிறைஞ்சு இருக்க வாழ்க்கை தான் ஒரு அமைதியாகவும் ஒரு ஆனந்தமாகவும் இருக்கும்.